அடுத்த கோயில் இப்போ கூட போயிட்டு வந்தோம் ஒரு மூர்த்த நாள்னா அந்த ரோட்ல வந்து ரெண்டு பக்கம் டிராஃபிக் வந்தால் போகவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கு இப்போதான் வந்து அமைச்சர் அவர்கள் வந்து ரோப்கார் வசதி செஞ்சு தரான்னு சொல்லியிருக்காங்க ஏன் நாலு வருஷமா இது எனக்கு தோணாதது இப்போ எப்படி திடீர்னு அவருக்கு அமைச்சருக்கு தோணுதுன்னு தெரியல அறிவிப்பு மட்டும்தான் இருக்கு அது செய்வாங்களான்னு தெரியல இந்த மாதிரி பல பிரச்சனைகள் திருச்செங்கோடு மக்களுக்கு திருச்செங்கோடு மக்களும் தொகுதி மக்களும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நானும் ஆன்மீக பாதை தான் கேட்கின்றேன் ஆளும் பெண்ணும் சமம் என்ற சமூகநீதியை நிலைநாட்டுகின்ற அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற கோயில் ஊர் திருச்செங்கோடு அந்த சமூகநீதி கடவுளை தரிசிப்பதற்காக மலை ஏறினால் எப்போது இறங்குவோம் என்றே தெரியாது அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் தேர்தல் வாக்குறுதியிலே ரோப்கார் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தோம் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் அது சாத்தியமில்லை என்ற ஆள மாற்று சாலை அமைப்பதை தவிர வேறு வழியே கிடையாது நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்த்து அது சாத்தியம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் இந்த ஆண்டே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு ஒரு மாற்று சாலையை அமைத்து தந்து அந்த பகுதியில் இருக்கிற பக்தர்கள் எந்த தொல்லையும் இல்லாமல் சமூக நீதி கடவுளாளர் அர்த்தநாரீஸ்வரரை வழங்குவதற்கு உதவியாக இருப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் பேரவைத் தலைவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு திருக்கோயில் பல மாநில திருப்பொருள் எல்லாம் செலுகிற திருக்கோயில் நானும் அறிவேன் என்று சொல்லுகிற பிடித்த கோயில் அது ஏன்னா அங்க இருக்கிற அந்த ஆணும் பெண்ணும் சரி என்கிற ஒரு குட்பாட்டை உள்ளது ஆனால் தான் தலைவர் கலைஞர் ஆட்சியில சொத்துல கூட பாதி ஆணுக்கு பெண்ணும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னுதாரணமாக இருந்த திருக்கோயில் சொன்னால கூட அது அது மிகையாகாது ஆனால் அந்த கோயிலுக்கு திருச்செங்கோல ஏற்கனவே அதிகமான எண்ணிக்கை இருக்கிறேன் என்கிற காரணத்தில சாலை ஒன்று அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இது திருக்கோயில இன்னொரு சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடிதத்தின் மூலமாக என்னிடத்திலே கொடுத்திருந்தார்கள் நான் அறநிலைத்துறை சம்பந்தப்பட்டதாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சரிடத்திலே நான் ஏற்கனவே நான் கேட்டிருக்கிறேன் ஏன்னா திருக்கோயில ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் இப்போ உண்டியன்கிற பேரில் நிறைய பணத்தை போடுகிறார்கள் ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக அதனால அந்த திருக்குறையில் சாலை போடுகிற காரணத்தினால் நீங்க கொஞ்சம் டெபாசிட் பணம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே நாங்க செய்து கொடுக்கிறோம் என்று நாங்க சொல்லியிருக்கிறோம் அது சம்பந்தப்பட்ட கமிஷன் எடுத்து நான் பேசியிருக்கிறேன் ஒன்றாந்த நிதி வந்தால் அதன் மூலமாக செய்யப்படும் எல்லாம் முதலமைச்சர் அனுமதியோடு மாநில இருந்து செய்ய வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும் மேலும் இது போன்ற செய்திகளுக்கு கே எம்டி கே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க